வணக்கம் சொந்தங்களே. இஞ்சி டீ காலையிலே வெறும் வயிற்றிலே இஞ்சி டீ அருந்துவதால் இதயத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு, இதயம் பலப்படுவதற்கு உற்ற துணையாக இந்த இஞ்சி டீ இருக்கிறது. இந்த இஞ்சி டீ இதயத்தினுடைய இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்து நம்மை பாதுகாக்கிறது. இந்த இஞ்சியை நன்றாக தூசு தட்டி தண்ணீரிலே கலந்து சாறாக இடித்து கொதிக்கின்ற நீரிலே இட்டு அதிலே ஒரு எலுமிச்சை சாற்றை, எலுமிச்சம் பழத்தை சாறாக பிழிந்துவிட்டு அதை நன்கு காய்த்து எடுத்து வைத்துக்கொண்டு மிதமான சூட்டிலே காலை மாலை அருந்துவதால் நமது இதயம், இதயத்தினுடைய பலவீனம், இதயம் பலப்படுவதற்கு இந்த இஞ்சி டீ உதவுகிறது. பொதுவாகவே இந்த இஞ்சியும் எலுமிச்சைக்கும் நல்ல ஒரு உறவு என்ன என்றால், உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்திற்கு, உடலில் இருக்கக்கூடிய அதிகமான கொழுப்புக்களை, கொலஸ்ட்ரால்களை குறைப்பதற்கு, இந்த உடலை சுறுசுறுப்பாக வைத்து கொள்வதற்கு இந்த இரண்டுமே நமக்கு அருமையான நண்பர்களாக, உற்ற துணையாக இருக்கிறது. ஆக இந்த இஞ்சியையும் எலுமிச்சை சாற்றையும் அடிக்கடி சுடுதண்ணீரிலே கொதிக்க வைத்து வடிகட்டி உண்ண பழகிக் கொள்ளுங்கள். இந்த இஞ்சி டீ உங்களது இதயத்தை மட்டுமல்ல, எல்லா உறுப்புகளையும் பலப்படுத்தும். நன்றி, வணக்கம்.